ஒரே ஒரு பழம் தினமும் சாப்பிட்டா உடம்புல பெரிய மாற்றம் வருமா? உண்மையை தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. காலைல ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டா தாய்ப்பாலுக்கு சமமான சக்தி கிடைக்கும். தசை வளர்ச்சி, எடை அதிகரிப்பு, மன அமைதி பெற உதவும். வாழைப்பழத்துல பொட்டாசியம், வைட்டமின் B6 போன்ற சத்துக்கள் இருக்கு. மாதுளை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் சிறந்த பழம். பெண்களுக்கு ஹீமோகுளோபின் அதிகரிக்க உதவும். மாதுளையில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் அதிகமா இருக்கு. சப்போட்டா இதுல உள்ள விட்டமின் ஏ மற்றும் சி கண் பார்வையை பாதுகாக்கும். முக சருமம் பிரகாசமாக, அழகாக இருக்க உதவும். சப்போட்டாவில் நார்ச்சத்து அதிகமா இருக்கு. பேரிக்காய் பிளட் சுகர் லெவல் ஐ கட்டுப்படுத்தும் பழம். கிட்னி பிரச்சினை, இரத்த அழுத்தம் குறைக்க பயன்படும். பேரிக்காயில் வைட்டமின் K, காப்பர் போன்ற சத்துக்கள் இருக்கு. அத்திப்பழம் கொழுப்பு குறைத்து உடல் எடையை கட்டுப்படுத்தும். செரிமானத்தை கூட்டி குடல்களை சுத்தம் செய்யும். அத்திப்பழத்தில் கால்சியம், இரும்புச்சத்து அதிகமாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்களுக்கு பிடித்த பழம் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.